ரிமூவ் பண்ணணும்னா மாநில அளவுல இருக்கிற ஒரு அதிகாரி அரசாணை போடணும். இங்க உட்காந்து தாலுகா ஆஃபீஸுக்கு கலெக்டர் ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மாற்ற முடியாதுங்க, மாற்ற முடியாதுங்க, மாற்ற முடியாதுங்க சொல்லுவாங்க.
அதேதான் சொன்னாங்க.
நீங்க எங்க யாருக்கிட்ட போறீங்களோ அதான் நான் அன்னைக்கு சொன்னேன். உயிர் வேணும், புருஷன் உயிர் வேணும்னா எவன்கிட்ட போய் சண்டை போட்டு வாங்க.
அதேதான் சொன்னாங்க. அதான் உண்மை.
அதே யார் கையில இருக்கோ, கலெக்டர்கிட்ட இல்ல, கலெக்டர்கிட்ட இல்ல.
கலெக்டர் கையில போறது தாலுகா ஆபீஸ் வந்துட்டு.
அவங்க என்னன்னா இப்ப சமைச்சு வச்சுட்டாங்கன்னு வைங்க, இருக்கிறத பரிமாறுறாங்களா? இருக்கிறத பரிமாறுறவங்க. இதுல ஒண்ணு இல்ல, இதுல ஒண்ணு குறை, மாத்தி செஞ்சு கொடுத்தா மறுபடியும் கிச்சனுக்கு போகணும்,
நீங்க டீ சாப்பிட்டு பேசுங்க கொஞ்ச நேரம். டீ சாப்பிட்டு
மறுபடியும் கிச்சனுக்கு போகணும். கிச்சன் மெட்ராஸ்ல இருக்கு. புரியுதுங்களா சொல்ல வர்றது? செஞ்சு வச்சு எடுத்துட்டு வந்து வச்சுட்டீங்க. கலெக்டர் என்ன பண்ணுவாரு? இருக்கிறத கொடுப்பாரு. என்னது?
கொடுப்பாரு.
சாம்பார் ஊத்துவாரு, இருக்காருல ஊத்துவாரு. ரைட்டா? எனக்கு இது ஒரு புதுசா ஒரு ஐட்டம் வேணும். ஏன்னா இல்ல இல்லன்னு மெட்ராஸ் போகணும்னு சொல்ல மாட்டாரு.
பொரியல் இல்லைன்னா போகணும் மெட்ராஸ் தான்.
இருக்கிறத முடிச்சு சாப்பிட்டு எஞ்சி போயா, எனக்கு வேலை முடிஞ்சு வச்சுன்னு.
நீங்க டீ சாப்பிடுங்க, அப்புறம் கொஞ்சம் பேசுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் சாப்பிடுங்க.
அதுக்கான அதிகாரம் எங்க இருக்கோ அங்க போகணும்.
ஆ.
இப்ப என்னன்னா அதுக்கு வந்து என்னன்னா இந்த அரசு எப்படி நிர்வாகம் நடக்குது அப்படின்ற அறிவு வேணும்.
போதும் போதும், வந்தாங்க யாரோ.
யாருக்கு யாரு மேலதிகாரி, யாருக்கு எந்த அதிகாரம் இருக்கு, அந்த அறிவு வேணும். அடுத்து அரசு எந்த மொழியில பேசுதுன்னா, நீங்க எல்லாம் கும்பலா போய் ஐயா அம்மா அப்படிலாம் சொன்னா சரிம்மா சரிம்மான்னு அனுப்பிச்சிருவோம்.
அப்படிதான் சொல்றாங்க.
அரசுக்கு உங்ககிட்ட நான் தமிழ்ல பேசுறேன், தமிழ்ல புரியுது.
ம் ம்.
நான் சைனால பேசுனா புரியாது இல்லையா? அரசுக்கு என்னன்னா மனுதான் பேசும். என்ன பேசும்? அவன் என்ன பண்றாங்கன்னா, ஒரு அதிகாரி ஒரு வேலை செய்யறாரு அப்படின்னா மனு வந்த உடனே வாங்கி எழுதி வைக்கிறாரு. அதை என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை ரெக்கார்ட் பண்றாரு.
சரி.
அதே அடிப்படையில் அந்த அதிகாரி வேலை செய்யறாரு. அப்போ இப்ப நீங்க பேசுறதெல்லாம் எழுத்தா மாத்தணும். என்ன மாத்தணும்?
நீங்க எடுத்துக்கீங்க. டீ சாப்பிடுங்க, பேசுங்க.
சாட்டி தான்.
காப்பி நல்லா இருக்குமா? சூப்பரா.
நல்லா
ஒரு காப்பியோ டீயோ சாப்பிட்டீங்கன்னா.
குடிங்க.